அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா, பள்ளி பாடப்புத்தகத்தில் உள்ள முக்கியமான கவிகளை தான் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சன்மார்க்க கவி என அழைக்கப்படுவர் வள்ளலார், நாமக்கல் கவிஞர் என போற்றப்படக்கூடிய ராமலிங்கனார், காந்திய கவி என அழைக்கப்படுவர் வே ராமலிங்கனார், புரட்சி கவி பாரதிதாசன், ஊமை கவிஞர் என போற்றப்படுவர் சுரதா, உருவ கவி என அழைக்கப்படுவர் நா காமராசர், திவ்ய கவி என அழைக்கப்படுவர் அழகிய மணவாளதாசன், படிம கவி யாருன்னா மு மேத்தா, ஆசு கவி என அழைக்கப்படுவர் காளமேக புலவர், சந்த கவி என அழைக்கப்படுவர் அருணகிரிநாதர், தத்துவ கவி என அழைக்கப்படுவர் யாருன்னா திருமூலர், உணர்ச்சி கவி என அழைக்கப்படுவர் யாருன்னா பாரதியார், புதுமை கவி பாரதியார், தேசிய கவி, விடுதலை கவி, மகாகவி, வீரகவி, யுககவி என அழைக்கப்படுவர் பாரதியார், மக்கள் கவி என அழைக்கப்படுவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரன், பகுத்தறிவு செம்மல் என அழைக்கப்படுவர் அம்பேத்கர், பகுத்தறிவு பகலவன் பெரியார், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. நன்றி, வணக்கம்.